தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் எங்களுக்கு தூசு மாதிரி திமுக அமைச்சர் திமிர் பேட்டி. இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானின் அரசியலை பார்த்து ஒட்டுமொத்த திராவிடர்களும் கொலை நடுங்கி போயுள்ளார்கள். அண்ணன் சீமானை வழக்கில் எப்படியாவது சிக்க வைக்கலாம் என ஒவ்வொரு நாளும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அண்ணன் சீமான் குறித்து திமுக அமைச்சர் ரகுபதி அவர்கள் திமிரோட பேசியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சீமான் எங்களுக்கு தூசு மாதிரின்னு பேசியிருக்காருங்க. முதல்ல அவர் பேசின இந்த காணொலி நான் இணைச்சி விட்டுறேன், நீங்களே பாருங்க.
சீமானை பார்த்து பயந்துதான் அவரை சமாளிக்க முடியாதனால தான் இது மாதிரி செயலில் ஈடுபடுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு அவர்.
ஏங்க, அதான் நான் சொல்லிட்டேனேங்க. நான் எங்களுக்கு அவரெல்லாம் சமாளிக்கிறது ஒரு தோசு ஒன்றும்.
ரகுபதியின் இந்த கருத்துக்கு சமூக வலைதளத்தில் பலரும் பதிலடி கொடுத்து வருகிறார்கள். அதில் பிரசாந்த் என்ற சகோதரர் வந்து, தூசா அந்த தூசு உன் கண்ணில் விழுந்து என்ன பாடுபடுத்துதுன்னு மட்டும் பாருடா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலன்னு பதிவு பண்ணியிருக்காருங்க. அதே போல் பிரபா என்ற சகோதரர் வந்து, அந்த தூசு தான் உங்கள் கண்ணில் விழுந்து உறுத்தி கொண்டிருக்கிறது என பதிவு பண்ணியிருந்தாருங்க. அதே போல் அகத்தியன் என்ற சகோதரர் வந்து, இப்படி திமிரா பேச வேண்டியது, பத்து வருஷம் கூப்பில் உக்கார வேண்டியது, இந்த முறை அதற்கும் வாய்ப்பில்லை, மொத்தமாக கதை முடிஞ்சு போகும் என்று தனது கருத்தை பதிவு பண்ணியிருக்காருங்க. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் எங்களுக்கு தூசு மாதிரி என பேசியிருக்கும் திமுக அமைச்சர் ரகுபதியின் இந்த பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.